வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ் தையிட்டி விகாரை விவகாரம் அரசியல் ரீதியாக தோல்வியுற்றோர் ஐக்கியப்பட்டுள்ள மக்களை பிரிக்க முயல்வதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து.
யாழ் தையிட்டி விகாரையின் காணி தொடர்பில் யாழ்ப்பாண மக்களின் விருப்பத்தை முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும் என கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பல்வேறு சவால்களும் தோன்றியிருக்கின்றது. அந்த சவால்களின் போது உண்மையிலேயே மக்களுக்கு தெரியும். விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல திசையை நோக்கி போக்குவதற்கு பதிலாக அதை தூற்றுகின்றவர்களாகவே இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய அரசியல் என்பது தூற்றுவோர் தூற்றற்றும் போற்றுவோர் போற்றற்றும் நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்ற துணிப்பொருளிலிருந்து தான் நாங்கள் செயல்படுகின்றோம். அந்த வகையில் எங்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்படுகின்ற எந்த விதமான அவதூறுகளை கண்டு நாங்கள் அஞ்சப் போவதில்லை, பின்வாங்கப் போவதில்லை.
தையிட்டி விகாரை காணி தொடர்பில் காணி உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளமை குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தையிட்டியில் விகாரை கட்டி முடிக்கப்பட்டு மத வழிபாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. இதை கட்டும் பொழுது எதுவும் பேசாதவர்கள் இது பற்றி இன்று பேசுவது புரியாத புதிராக உள்ளது. எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் பேசுவதற்கு இவர்களுக்கு எதுவும் இல்லை. இதனால் தான் இவ்விடயத்தை தூக்கி பிடித்துள்ளனர். இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ள இன்றைய சூழலில் சிலர் மீண்டும் அரசியலுக்காக பேச முன் வந்துள்ளனர். இந்த விகாரை கட்டி முடிக்கப்படும் வரைக்கும் இங்கிருந்தோர் எதையும் பேசவில்லை. மக்களின் விருப்பங்களை அறிந்து அன்றிலிருந்து செயற்படாதது ஏன்? அப்பிரச்சனைக்கு மக்களோடு கலந்துரையாடி தீர்வு காண்போம். விகாரை கட்டப்பட்டுள்ள இடம் மக்களுடையது. இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவர்களுக்கு நட்ட ஈடு வழங்க அல்லது காணிகளை வழங்க வேண்டிய தேவை உள்ளது. விகாரியை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. உடைத்து நொறுக்குவதன் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு வருமா? இது பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வாறாயினும் இதற்கு சுமூகமான தீர்வை காண்பது அவசியம். அரசியல் ரீதியாக தோல்வியுற்றோர் ஐக்கியப்பட்டுள்ள மக்களை பிரிக்க பார்க்கின்றனர். எவராலும் மக்களை பிரிக்க இயலாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தோழர் அனுர உண்மையான நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவாரா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி.
தையிட்டியில் சட்டவிரோதமாக தனியார் காணியில் கட்டப்பட்ட புத்த கோயிலை இடிக்க முடியாது என்று அண்மையில் அன்று தெரிவித்துள்ள கருத்துக்கு ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி கண்டனம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் tamil பகுதிகளில் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வரும் பௌத்த மயமாக்கல், சிங்களமயமாக்கல் திட்டங்களை நிறுத்தும்படியும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் சிங்கள மக்களோ பௌத்த மக்களோ வாழாத இடங்களில் இலங்கை அரசாங்கமும் பௌத்த பிக்குகளும் இராணுவத்தினரை முன்னிறுத்தி புதிய பௌத்த ஆலயங்களை கட்டத் தொடங்கினர். வடக்கு கிழக்கு மாகாணங்களை சிங்கள பௌத்த மயமாக்குதலே அதனுடைய பாரிய நோக்கமாக இருந்தது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தின் பல்வேறுபட்ட இடங்களில் புத்த கோயில்கள் உருவாக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் நாவற்குழி, மன்னாரில் திருக்கேதீஸ்வரம், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இத்தகைய புதிய பௌத்த ஆலயங்கள் உருவாக்கப்பட்டன. இதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலும் புதிய புதிய பௌத்த ஆலயங்கள் இன்றும் கட்டி எழுப்பப்பட்டு வருகின்றன. வடக்கு கிழக்கு என்பது tamil மக்களின் தாயகம் என்பதை இல்லாமல் செய்வதற்கும் இந்த சிங்கள பௌத்தமயமாக்கல் என்பது அரசிற்கு தேவையாக இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பலாலி தையிட்டியிலும் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருந்த tamil மக்களுக்கு உரித்தான காணிகளை பலாத்காரமாக கையகப்படுத்தி அங்கு ஒரு பாரிய புத்த கோயிலை நிறுவியிருக்கின்றனர். இந்த புத்த கோயில் கட்ட ஆரம்பிக்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழுவானது தனியார் காணிகளை பலாத்காரமாக கையகப்படுத்தியது சட்ட விரோதமானது என்றும் எந்தவிதமான அனுமதிகளும் பெற்றுக்கொள்ளப்படாமல் புத்த கோயில் கட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அந்த செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஆரம்பத்திலேயே வலியுறுத்தி இருந்த போதிலும் கூட அது எந்த விதத்திலும் கவனத்தில் எடுக்கப்படாமல் இப்பொழுது அந்த புத்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது புதிதாக பதவியேற்றுள்ள இடதுசாரி அரசாங்கமானது சாதி மத இன பேதங்களற்ற சமத்துவமான இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என பேசி வருகின்றது. ஆனால் வடக்கு கிழக்கில் பௌத்த மதத்தை முன்னிலைப்படுத்தி சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்டு வரும் பௌத்த ஆலயங்கள் தொடர்பாக இன்னும் வாய்மூடி மௌனியாகவே இருந்து வருகின்றது. யுத்த காலத்தில் உருவாக்கப்பட்ட அதியுயர் பாதுகாப்பு வலயங்களுக்குள் இருந்த பல்வேறுபட்ட சைவ கிறிஸ்தவ ஆலயங்கள் எந்தவித கேள்விகளும் இல்லாமல் தரை மட்டமாக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று தென்பகுதியிலும் கூட பள்ளிவாசல்களும் சைவ கோயில்களும் இடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இப்போது தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோதமான ஒரு பௌத்த ஆலயம் எக்காரணம் கொண்டும் இடிக்கப்பட மாட்டாது என்று அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையிலான இடதுசாரி அரசாங்கமும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கின்றது. இது சிங்கள மக்களுக்கு ஒரு சட்டம், ஏனைய மக்களுக்கு ஒரு சட்டம் என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. சாதி மத மொழி இன பேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என இப்பொழுது உள்ள புதிய அரசாங்கம் உண்மையிலேயே விருப்பமாக இருந்தால் வடக்கு கிழக்கு எங்கும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து பௌத்த ஆலயங்கள் கட்டுமான பணிகளும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். சிங்கள மக்களோ பௌத்தர்களோ இல்லாத இடங்களில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த பௌத்த ஆலயங்கள் தொடர்பாக அரசாங்கம் தெளிவான முடிவிற்கு வர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தாய்லாந்து பிரதமர் அலுவலக பிரதி அமைச்சர் இலங்கை பிரதமருடன் சந்திப்பு.
தாய்லாந்து பிரதமர் அலுவலகத்தின் பிரதி அமைச்சர் ஜெனரல் நிபாட் தோங்லெங் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பிப்ரவரி 10ஆம் தேதி நேற்று பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்திருந்தார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு பரிமாற்றம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோருடன் மேற்கொண்ட பயனுள்ள கலந்துரையாடல்கள் குறித்து பிரதியமைச்சர் பிரதமருக்கு விளக்கினார். ஆட்கடத்தலுக்கு எதிரான வேலைத்திட்டம் குறித்தும் இருதரப்பும் கலந்துரையாடியதுடன் மியன்மாரில் ஆட்கடத்தலில் சிக்கியுள்ள இளைஞர்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்கு தாய்லாந்து அரசாங்கம் வழங்கிய ஆதரவிற்கு பிரதமர் அமரசூரிய தனது பாராட்டுக்களை தெரிவித்ததுடன் தற்போது ஆபத்தில் சிக்கியுள்ள எஞ்சிய 18 இலங்கையர்களையும் விடுவிக்க தொடர்ந்தும் ஆதரவினை எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். தாய்லாந்துக்கும் இலங்கைக்கும் இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. நெருக்கமான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இரு நாடுகளின் வர்த்தக சபைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பையும் பிரதியமைச்சர் தொங்லெக் பாராட்டினார். இலங்கைக்கான தாய்லாந்து தூதுவர் பைட்டூன் மகாபன்னபோன் மற்றும் தாய்லாந்து தூதுக்குழுவினர், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா பொகஹாவத்த, வெளிவிவகார அமைச்சின் தென்கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சசிகலா பிரேமவர்த்தன மற்றும் அமைச்சின் தென்கிழக்கு மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் பணிப்பாளர் திலினி இகலகே ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
மாவையின் மரணத்துக்கு நாம் தான் காரணம் என்ற விஷம பிரச்சார சக்திகள் யார்? வெளிப்படுத்திய CVK Sivagnanam.
மாவை சேனாதிராஜாவின் மரணத்திற்கும் நாம் தான் காரணம் என விஷம பிரச்சாரம் செய்தமைக்கு பின்னால் அரச புலனாய்வு, வெளிநாட்டு சக்திகள், ஊடுருவல் சக்திகள் மற்றும் கட்சிகள் என எல்லாமே இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவை தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியினுடைய மிக மூத்த தலைவருமான மாவை சேனாதிராசா அவர்களுடைய மரணம் தொடர்பாகவும் அந்த மரண நிகழ்வுகள் தொடர்பாகவும் பல்வேறு விஷம பிரச்சாரங்கள் ஊடகங்களிலே, அதிலும் குறிப்பாக அச்சு ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் போன்றவற்றில் வெளிவந்திருக்கின்றன. அவற்றுக்கான பதில்களை நாங்கள் அந்த காலகட்டத்திலே வழங்குவதை தவிர்த்திருந்தோம். காரணம், எந்த விதமான அகௌரவமும் அவருடைய நிகழ்வுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக தவிர்த்திருந்தோம்.
யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கில் விஷம பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இறுதி நிகழ்வில் குழப்பங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக நாம் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு நானும் பதில் செயலாளர் சத்தியலிங்கமும் சென்று சந்தித்து சுகவீனம் தொடர்பிலே கலந்துரையாடியிருந்தோம்.
ஆனால் நாங்கள் அரசியல் பேசியதாகவும் கடுந்தொனியில் கதைத்திருந்ததாகவும் சிவமோகன் மற்றும் சசிகலா ரவிராஜ் ஆகியோர் கூறியிருப்பது முற்றிலும் பொய்யானது. மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தபோது நானும் குலநாயகமும் மாவை சேனாதிராஜாவை சென்று பார்வையிட்டிருந்தோம். அதன் பின்னர் நாங்கள் வருகின்ற போது மாவை சேனாதிராஜாவின் சகோதரி குலநாயகத்துடன் முரண்பட்டுள்ளார். மாவை சேனாதிராஜா இருப்பதற்கு தனது வீட்டை கொடுத்தும் மாவை சேனாதிராஜா தாக்குதலில் காயமடைந்த பின்னர் அவரை பராமரித்ததும் குலநாயகம்தான். உண்மையில் மாவைக்கும் குலநாயகத்துக்கும் இடையே குடும்ப உறவு முறை இருந்தது. ஆனால் மாவையின் சகோதரியின் பேச்சால் மனம் உடைந்த குலநாயகம் இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ளாமல் தவிர்த்திருந்தார். குலநாயகத்திற்கு நடந்த இந்த சம்பவம் எல்லாம் மிகவும் கவலைக்குரியது. மாவை சேனாதிராஜா மரணமடைந்த பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடன் தொடர்பு கொண்டு கட்சி தலைமையகத்துக்கு அவரது புகழுடலை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது என்றும், ஆனபடியால் மாவையின் குடும்பத்தினருடன் கலந்து பேசி அந்த விடயத்தை நீங்கள் பொறுப்படுத்தி செய்யுங்கள் என்றும் கேட்டிருந்தேன். அதன் பின்னர் எனக்கு அழைப்படுத்த ஸ்ரீதரன் தான் கதைத்திருப்பதாகவும் இந்த விடயத்தில் முன்னேற்றம் இருப்பதாகவும் நீங்கள் வந்தால் தொடர்ந்து பேசலாம் என்று அறிவித்திருந்தார். ஆனால் இறுதிச் சடங்குக்கு முதல் நாள் இரவு அழைப்படுத்த ஸ்ரீதரன் கட்சி அலுவலகத்திற்கு புகழுடலை கொண்டு வரதை குடும்பத்தினர் விரும்பவில்லை என்று கூறியிருந்தனர். இதன் பின்னர் கட்சி உறுப்பினர்கள் 18 பேரின் பெயர் விவரங்களை படங்களுடன் போட்டு மாவையின் மரணத்துக்கான காரணமான துரோகிகள் எவ்வாறாக பல இடங்களில் பேனர்களை கட்டி தொங்கவிட்டிருந்தார்கள். உண்மையில் இதெல்லாம் மிகப்பெரிய அபாண்டமான விஷம பிரச்சாரம்தான். அந்த பிரச்சாரத்தில் வெளிப்படுத்திய ஒரு கடிதத்தில் கூட ஒரு கோரிக்கையை கடிதம் மட்டும்தான். ஆனால் அதில் கையெழுத்து வைத்த அத்தனை பேரையும் துரோகி பட்டம் கட்டி அந்த கடிதத்தின் பிரதியை சிலர் காவி கொண்டு திரிகின்றனர். இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து திட்டமிட்டு இதில் வெறுமனே தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்றில்லை, தமிழரசு கட்சியை ஓரங்கட்டலாம் ஒழித்து கட்டலாம் என கங்கணம் கட்டியவர்களின் சதியும் இதில் இருக்கின்றதா என்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த காரணத்தினாலேயே காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் கூட முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றேன். அந்த 18 பேரும் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். அவர்களால் என்னிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கட்சியின் தலைவர் என்ற வகையில் நானும் போலீஸ் முறைப்பாடு செய்துள்ளேன். அது சம்பந்தமாக விசாரணைகள் நடக்கின்றன. இங்கு இன்னும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மாவைக்கும் எனக்கும் இடையிலான உறவு 30 வருடமாக இருக்கின்றன. மாவைக்காக தேசிய பட்டியல் கேட்டு சம்பந்தனுடன் வாதாடியதும் நான் தான். அது மட்டுமல்லாது கட்சிக்குள்ளும் வெளியிலும் மாவைக்கு எதிராக எதுவும் நடக்கின்ற போதும் அவருக்கு ஆதரவாக நின்று பேசியவனும் நான் தான். அப்படி எங்களுக்கிடையில் நல்ல உறவு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரின் மரணச் சடங்கில் இப்படி ஒரு குழப்பமான வேலையை செய்தது தெய்வ நீதிக்கு மாறானது ஒரு விடயம். இதை யார் செய்தார்கள் என்ற விசாரணையை போலீசார் ஆரம்பித்திருக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்கு முன்பாக அமைதி போராட்டம்.
கடந்த 2021ஆம் ஆண்டு வைத்தியசாலையில் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 3.5 வயது நிரம்பிய சிறுவன் பஸ்லி ஹம்தியின் சிறுநீரகம் திருடப்பட்ட சம்பவத்துக்கு நியாயம் கோரி இன்றைய தினம் colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்கு முன்பாக மௌன போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
சிறுவனின் உறவுகள் மற்றும் அப்பகுதி பெற்றோர்கள் இன்று காலை நீதிமன்ற செயற்பாடுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அழுத்கடை நீதிமன்றத்துக்கு முன்பாக பதாதைகளை ஏந்தி அமைதியாக முறையில் கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினர். சிறுவன் ஹம்தி colombo பிரதேசத்தினை சேர்ந்தவர். 2012ஆம் ஆண்டு சிறுவனுக்கு ஏற்பட்ட சிறுநீரக நோய் காரணமாக வைத்தியரிடம் அவரை பெற்றோர்கள் கொண்டு சென்றுள்ளனர். வைத்திய பரிசோதனையினை மேற்கொண்ட வைத்தியர் சிறுவனுக்கு இடதுபுற சிறுநீரகம் பழுதடைந்துள்ளதாகவும் சிகிச்சை செய்வதற்கு காத்திருப்பு பட்டியலில் உள்வாங்கப்படுவதாகவும் அறிவித்துள்ளனர். பின்னர் அதே பெற்றோர்களுக்கு வைத்தியசாலையிலிருந்து தகவல் சொல்லப்பட்டது. உடனடியாக சிகிச்சை செய்ய ஏற்பாடுகள் வைத்தியசாலையினால் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இதற்கு அமைய அறுவை சிகிச்சையும் முடிவுற்றது. சிகிச்சையின் பின்னர் இயந்திரத்தின் உதவியுடன் சிறுவன் வைத்தியசாலையில் இருந்தபோது திடீரென சிறுவனின் உடல் பருமன் அதிகரிக்க ஆரம்பித்தது. அதனை அவதானித்த வைத்தியர்கள் உடனடியாக சிறுவனை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்திய போது அதிர்ச்சி காத்திருந்தது. அது இரண்டு சிறுநீரகங்களும் அகற்றப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு பெற்றோர்கள் தள்ளப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை தோற்றுவித்த நிலையில் இந்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்த வைத்தியர் நாட்டை விட்டு வெளியேறியதாக தகவல் வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் மேற்படி வழக்கு விசாரணையின் தீர்ப்பு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்த போதும் இன்றைய தினம் அந்த தீர்ப்பு நீதிமன்றினால் அறிவிக்கப்படாத நிலையில் மீண்டும் இம்மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு.
நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கு முதலில் குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் முந்தைய அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கணக்கில் பதிவொன்றை இட்டுள்ளார். சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள வளங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகமும் தான் மின்தடைக்கான உண்மையான காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மின் தடை தொடர்பிலான உண்மை நிலையை இதுபோன்ற தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது என்றும் மின்துறையில் சீர்திருத்தங்கள் மூலம் மட்டுமே அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்தகைய அமைப்பில் மாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் பதிவிட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
வீட்டுக்கு ஒரு ஓட்டு என்ற நோக்கத்தில் பிரசாந்த் கிஷோர் வியூகம். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் அதிரடி.
தமிழக வெற்றிக் கழகம் என்று அரசியல் கட்சியினை நடிகர் விஜய் தொடங்கிய நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகிறார். தற்போது கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் உட்பட பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றது. அத்தோடு சீரான இடைவேளையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் விஜய் நடத்தி வருகின்றார். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் தீவிரமாக செயற்பட்டு வரும் நிலையில் மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி வரும் என்று கூறி வருகின்றார். அவருடைய கட்சியில் சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா இணைந்த நிலையில் அவருடைய ஏற்பாட்டின்படி தற்போது பிரசாந்த் கிஷோர் நேற்று சென்னையில் விஜயை சந்தித்திருக்கின்றார். இன்று இரண்டாவது நாளாக அவர்களுடைய சந்திப்பு நடந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் ஆலோசகராக தற்காலிகமாக பிரசாந்த் கிஷோர் செயற்பட இருக்கின்றார். முன்னதாக குஜராத்தில் பிரதமர் மோடியை தேசிய அளவில் பிரபல்யமாக்கி பாஜகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுக்காக தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்தார். தற்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளது. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் விஜய் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுக்கின்றார். குறிப்பாக வீட்டுக்கு ஒரு ஓட்டு என்ற நோக்கத்தில் பிரசாந்த் கிஷோர் வியூகம் வகுத்து கொடுத்துள்ளார். தமிழகத்தில் 2.25 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கும் நிலையில் அவர்களுடைய ஓட்டுகள் மொத்தமாக பெற விஜய் திட்டமிட்டுள்ளாராம். மேலும் எப்படி செயற்பட்டால் வெற்றி கிட்டும் போன்ற ஆலோசனைகளை பிரசாந்த் கிஷோர் வழங்கியுள்ளதாகவும் இனி 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றிக்கான அனைத்து வழிகளையும் தமிழக வெற்றி கழகம் மேற்கொள்ளும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாளை அமெரிக்காவுக்கு செல்கிறார் பிரதமர் மோடி.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரான்சுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட நிலையில் நாளை புதன்கிழமை அமெரிக்காவுக்கு பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு மாநாடு இடம்பெறும் நிலையில் அதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி டெல்லியில் இருந்து பாரிஸ் சென்றார். பாரிஸில் இன்று நடைபெறும் இரண்டாவது நாள் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டிலும் பிரதமர் மோடி பங்கேற்றுள்ளார். பிரதமர் மோடி நாளை அமெரிக்காவு செல்கின்றார். நாளை மறுதினம் வாஷிங்டனில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கனடா, மெக்சிகோ, சீனா உட்பட பல்வேறு நாடுகள் மீது ட்ரம்ப் அதிக வரிகளை விதித்தாலும் இந்தியா மீது அவர் நேரடியாக கூடுதல் வரிகளை விதிக்கவில்லை. ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் அமெரிக்கா இந்தியா இடையிலான பாதுகாப்பு உறவு மேலும் வலுப்படும். போர் விமானங்களுக்கான என்ஜின்களை இணைந்து தயாரித்தல், இராணுவத்திற்கு தேவையான அதீத பாதுகாப்பு வாகனங்களை இணைந்து தயாரித்தல் தொடர்பில் ட்ரம்பும் மோடியும் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
துருக்கியில் மதுபானம் அருந்திய 100 பேர் பலி. சுற்றுலா பயணிகளிடம் அரசாங்கம் விடுத்துள்ள விசேட கோரிக்கை.
துருக்கியில் ஏறக்குறைய 100 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் அந்நாட்டு அரசாங்கம் சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆண்டு இதுவரை இஸ்தான்புல்லில் பெரிய பிராண்டுகளாக மாறுவேடமிட்டு விற்கப்படும் போலி மதுபானங்களால் 70 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 33 பேர் இறந்துள்ளதாக நகர ஆளுநர் வாசிப் ஜாஹின் தெரிவித்துள்ளார். போலி மதுபானம் குடித்ததால் மேலும் 230 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் 30 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இஸ்லாமிய நாட்டில் ஜனாதிபதி ஏர்டோகனின் AK கட்சி விதித்த அதிக வரிகள் மதுபானத்தின் விலையை கடுமையாக உயர்த்தியுள்ளன. அதிக வரிகள் மற்றும் பிற கட்டுப்பாடுகள் காரணமாக மதுபான உற்பத்தியாளர்களும் அதிக செலவுகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பது குறித்து தான் தீவிர ஆர்வம், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு.
கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பது குறித்துத்தான் தீவிர ஆர்வம் கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவை இணைப்பது குறித்து அவர் தெரிவித்து வரும் விடயங்கள் உண்மையா என்ற ஃபாக்ஸ் news செய்தியாளரின் கேள்விக்கு ஆம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாங்கள் வருடாந்தம் $200 பில்லியன் கனடாவிடம் இழக்கிறோம் என தெரிவித்துள்ள ட்ரம்ப் அது தொடர்வதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உண்மையாகவே கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க விரும்புகின்றார் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வர்த்தக சமூகத்தினர் மத்தியில் தெரிவித்திருக்கின்றார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் ட்ரம்பின் ஆசை உண்மையானது என ட்ரூடோ தெரிவித்துள்ளார். எங்கள் நாட்டை கைப்பற்றி அமெரிக்காவுடன் இணைப்பது இலகுவான விடயம் என ட்ரம்ப் எண்ணுகிறார் என ட்ரூடோ தெரிவித்திருக்கின்றார். ஒலிவாங்கி செயற்பட்டு கொண்டிருந்ததை அறியாமல் கனடா பிரதமர் இதனை தெரிவித்தார். பின்னர் ஒலிவாங்கி நிறுத்தப்பட்டது என கனடா ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ட்ரம்ப் கனடாவின் கனிம வளங்கள் மீது கண் வைத்துள்ளார். அவர்களுக்கு எங்கள் வளங்களை பற்றி தெரியும், எங்களிடம் என்ன உள்ளது என்பது தெரியும். இதன் காரணமாகவே அவர்கள் எங்களை தங்களுடன் இணைத்து 51வது மாநிலமாக மாற்றுவது குறித்து பேசுகின்றனர் என அவர் தெரிவித்திருக்கின்றார். செய்திகளில் இனி வருவன கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.